அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் மார்கழி மாதத்தின் சக்தி வாய்ந்த வளர்பிறை சஷ்டி. முருகப்பெருமானுடைய பெயரை இப்படி சொல்லி பாருங்கள், நீங்கள் நினைத்த ஒரு காரியம் உடனடியாக நடந்துவிடும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியை முன்னிட்டு அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய தினம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான சஷ்டி, நாம் செய்யக்கூடிய அத்தனை விதமான மந்திர ஜபங்கள் மற்றும் நாம ஜபத்திற்கு பல கோடி மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். சோ இன்றைய சஷ்டி தினத்தை யாருமே நீங்க தவற விடாதீங்க. மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும், உடனடியாக பலன்களையும் கொடுக்கக்கூடியவை. சோ சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே பலன்கள் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை செய்யும் பொழுதும் நமக்கு கிடைக்கும். ஏதாவது முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை நீங்க செய்யுங்க. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த நாம ஜபத்தை செய்யலாம். அந்த அளவிற்கு மிகவும் எளிமையான ஒரு மெத்தட். சரி வாங்க, முருகப்பெருமானுடைய அந்த திருநாமம் என்ன, அதை எந்த நேரத்துல எப்படி ஜபம் செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சிவபெருமானுடைய நெற்றிக்கண் தழலிலிருந்து தோன்றியவர் முருகன். அதனால தாங்க எல்லா புராணங்கள் சாஸ்திரங்கள்ல முருகப்பெருமானை மிகவும் ஆற்றல் மிகுந்த தெய்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. சில ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் நாம ஜபங்களால் முருகப்பெருமானுடைய அருளை மின்னல் வேகத்தில் நம்மால் பெற முடியும். சோ உங்களுடைய நியாயமான கோரிக்கை அல்லது தேவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் முருகப்பெருமானின் இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நாம ஜபம் அப்படின்றது இறைவனுடைய பெயரை ரிப்பீட்டடா சில முறைகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பதுன்னு அர்த்தம். இறைவனுடைய பெயரை சொல்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. அதனால இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் சொல்லணும்னு கிடையாது. பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த நாம ஜபத்தை நீங்க செய்யலாம். அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். சோ எந்த விதமான தடைகளும் இல்லை. மன தூய்மையுடன் முருகப்பெருமான் மீது உண்மையான நம்பிக்கை வைத்து இந்த திருநாமத்தை நாம் சொன்னாலே போதும், நாம் நினைத்த காரியம் மின்னல் வேகத்தில் நடைபெறும். முதலாவதாக சஷ்டி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம், அதாவது டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி 2023 திங்கட்கிழமை மாலை 6:36 வரை சஷ்டி திதி இருக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாம ஜபத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு கேட்டீங்கன்னா இன்றைய தினம் மாலை 6:36 வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க சொல்லலாம். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த நாம ஜபத்தை நீங்க செய்யலாம். தெற்கு திசை, சவுத் டைரக்ஷனை தவிர்த்து மற்ற எந்த திசையை நோக்கி வேணாலும் இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார வேண்டாம். ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை அல்லது வேஷ்டி போல துணிகளை போட்டுட்டு அதற்கு மேல உட்கார்ந்து நாம ஜபத்தை நீங்க செய்யலாம். அல்லது மனை பாய் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். வெறும் தரையில உட்கார்ந்து நாம ஜபம் அல்லது மந்திர ஜபங்களை செய்யக்கூடாதுங்க. வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாதவங்க நீங்க சேர்ல உட்கார்ந்துட்டு மந்திர ஜபம் செய்யலாம். அதே போல நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, ஒர்க் பண்ற இடத்துல இருக்கீங்கன்னா அங்கேயும் நீங்க சேர்ல உட்கார்ந்துக்கலாம். கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி அல்லது சேர்ல நீங்க உட்கார்ந்தாலும் சரி விரிப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அடுத்ததாக ஒரு சின்ன தகவல், இது கட்டாயம் கிடையாதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க செய்யுங்க. 2 கிராம்புகளை நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது லவங்கம்னு கூட நம்ம சொல்லுவோம். முனை உடையாத முழுமையாக இருக்கக்கூடிய 2 கிராம்புகளை நீங்க எடுத்துக்கோங்க. நாம ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வாயினுடைய வலது பக்கத்துல ரைட் ஹேண்ட் சைட்ல கடவாய் பல்லுக்கு பக்கத்துல இந்த 2 கிராம்புகளை நீங்க ஒதுக்கி வச்சுட்டு நாம ஜபத்தை செய்யுங்க. திரும்பவும் சொல்றேங்க, இது கட்டாயம் கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க செய்யுங்க. வாயில் கிராம்பை வச்சுட்டு நம்ம நாம ஜபங்கள் அல்லது மந்திர ஜபங்களை செய்யும் பொழுது அதனுடைய அதிர்வலைகள் நீண்ட நேரம் நம்முடைய உடலிலும் மனதிலும் இருக்கும். நாம ஜபத்தை முடிச்சிட்டு அந்த கிராம்பை நீங்க டஸ்ட்பின்ல, குப்பையில நீங்க துப்பிடுங்க. சில பேர்லாம் பார்த்தோம்னா ஏலக்காயை வாயில ஒதுக்கி வச்சுட்டு மந்திர ஜபங்கள் அல்லது நாம ஜபங்களை செய்வாங்க. ஆனால் மகாலட்சுமி தாயார், பெருமாள் அல்லது குபேரர் போன்ற தெய்வங்களுக்கு ஏலக்காயை நம்ம பயன்படுத்தலாம். மற்றபடி எல்லா மந்திர ஜபங்கள் நாம ஜபங்களுக்கு பொதுவானதாக விளங்கக்கூடியது இந்த கிராம்பு. நாம ஜபத்தை முடிச்சிட்டு அந்த கிராம்பை நீங்க துப்பினதற்கு பிறகு கொஞ்சம் தண்ணீரை நீங்க குடிங்க. ஒரு நல்ல வைப்ரேஷனை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாம ஜபத்தை 108 முறை 108 டைம்ஸ் நம்ம சொல்லணும். எண்ணிக்கை ரொம்பவுமே முக்கியம். அதற்காக நீங்க டைமண்ட் கல்கண்டு, உடைத்த கடலை, வெள்ளை கொண்டை கடலை போன்ற பொருட்களை பயன்படுத்திக்கலாம். சில பேர் நீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டிருந்தீங்க, எண்ணிக்கைக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாமா அல்லது கல்கண்டு போன்ற பொருட்களை டைரக்டா நம்ம சாப்பிடலாமான்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பொருட்களை வாயில்லா ஜீவராசிகளுக்கு நீங்க போட்டுருங்க. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாமத்தை கரெக்டா நீங்க 108 முறை ஜபம் செய்யணும். நாம ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய அந்த ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. பிரார்த்தனையை முடிச்சிட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய முருகப்பெருமானின் இந்த சூட்சம திருநாமத்தை நீங்க ஜபம் செய்யுங்க. ஓம் ரீங் சுப்ரமண்யாய நமக.
ஓம் ரீங் சுப்ரமண்யாய நமக. ஓம் ரீங் சுப்ரமண்யாய நமக. அவ்வளவுதாங்க. மிக மிக எளிமையான ஆற்றல் மிகுந்த திருநாமம். மார்கழி மாத சஷ்டியில் இந்த நாம ஜபத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நம்பவே முடியாத அளவிற்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்பவும் வேக வேகமா நீங்க சொல்லாதீங்க, கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க சொல்லுங்க. மன ஒரு நிலைப்பாட்டுடன் முருகப்பெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே 108 முறை இந்த நாம ஜபத்தை நம்ம செய்யணும். வாய் விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். 108 முறை ஜபம் முடிந்ததற்கு பிறகு திரும்பவும் உங்களுடைய அந்த ஒரு கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்னு முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த நாம ஜப முறை. 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை நம்முடைய இன்னொரு சேனலான கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன் சேனல்ல நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. அதே போல இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கிறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், மொத்தம் 3 சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த 3 சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.